virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டையில் வியாபாரிகளுடன் காவல்துறை, வருவாய்த்துறை, சுகாதாரத்துறை இணைந்து வியாபாரிகளிடம் நடத்தும் விழிப்புணர்வு முகாம். virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டை வர்த்தக சங்கம் திருமண மண்டபத்தில் வர்த்தக சங்க வியாபாரிகளுடன் காவல்துறை, வருவாய்த்துறை மற்றும் சுகாதாரத்துறை இணைந்து நடத்தும் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இதில் வியாபாரிகளுக்கு கொரோனா நோய் தொற்று விழிப்புணர்வுகளின் கண்டிப்பாக முகக்கவசம் அணிய வேண்டும், சமூக இடைவெளியை கட்டாயம் பின்பற்ற வேண்டும், தேவையற்ற பயணங்களை தவிர்க்க வேண்டும், வியாபாரிகள் கடைக்கு வரும்பொழுது பொதுமக்கள் கொரோனா விதிமுறைகளை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் அருப்புக்கோட்டை காவல் துணை கண்காணிப்பாளர் சகாயராஸ், அருப்புக்கோட்டை காவல் ஆய்வாளர் வசந்தி, அருப்புக்கோட்டை வருவாய் தாசில்தார் ரவிச்சந்திரன், சுகாதாரத்துறை ஆய்வாளர் ராஜா பாண்டி மற்றும் வர்த்தக சங்க செயலாளர் பாபு, பொருளாளர் காசி முருகன் மற்றும் வியாபார பெருமக்களும் திரளாக கலந்து கொண்டனர்.
ஆமா, நம்ம நடந்து முடிஞ்ச என்னுடைய போன் நம்பர் எல்லாருக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வச்சுங்க. ஒருவேளை குறிப்பிட்ட ஒரு நம்பருக்கு அப்படி ஒரு பிரச்சனை வருதுன்னா தயவு செய்து எனக்கு கூப்பிடுங்க. நான் வந்து இமீடியட்டா ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு ரெமெடி கொடுப்பேன். சரி, கண்டிப்பா அதை ரெமெடி கொடுப்பேன். நம்பர் நான் கடைசி நம்பர் சொல்றேன், நம்பர் நோட் பண்ணிடுங்க. யாராவது கால் பண்ணலாம். டைம் எல்லாம் கிடையாது கிடையாது. காலையில் 8 மணிலேருந்து ராத்திரி 10 மணி வரைக்கும் டைம் எல்லாம் கிடையாது. 7 24 எப்போ பேசலாம், சரிங்களா? எப்போ பேசலாம், எப்போ பேசினாலும் நான் போனேன்.
விஷயங்கள் மறுபடியும் நடக்கும். அது நடக்காம இருக்கணும்னா என்ன செய்யணுங்கிறத நான் இந்த விஷயம் சொல்றேன். உணவு பாதுகாப்புத்துறை பொறுத்தவரையிலும் இப்ப இருக்கக்கூடிய நோய் தொற்றுகள் வராமல் இருக்கிறதுக்காக சுகாதாரமான முறையில வந்து பொறுத்தவரையில உணவு கட்டுப்பாடு துறை அவங்களுக்கு ஒரு சட்டம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி சுகாதாரத்துறைக்கு ஒரு சட்டம் கொடுக்குறாங்க அரசாங்கம். 4-5 துறைகள் வந்து வேற வேற அரசாங்கம் தான் பண்றாங்க அப்படின்ற.
கொள்ளாத விலைன்னு சொல்லுவாங்க, விற்காத மாட்டுக்கு கொள்ளாத விலை. ஃபார் எக்ஸாம்பிள், என்கிட்ட ஒரு நல்ல பஸ் மாடு இருக்குது. காசி கிட்ட வந்து கேட்கிறாரு. அந்த பஸ் மாடு விலை வந்து பாத்தீங்கன்னா 25,000 ரூபாய். எப்படி நான் இவர்கிட்ட சொல்றேன், 1 லட்சம் ரூபாய் தரலாம் அப்படிங்கிறேன். எப்படி இவர் கேட்கிறாங்க, நம்ம விற்காத மாட்டுக்கு எனக்கு விற்கிறது மனசுல இந்த மாடு விற்கிறது எனக்கு இல்லை. ஆனா கேட்டே இருக்காரு, காசியா தொந்தரவு பண்ணிட்டே இருக்காரு, அப்படியா அப்படியா அப்படியான்னு. ஓ, 1 லட்சம் ரூபாயா? 20,000 மாட்டு 1 லட்சம் ரூபாய் வேண்டாமா? அப்ப எனக்கு வந்து மாட்டு அவருக்கும் திருப்தி ஆயிடுச்சு, இந்த விலை கொடுத்து வாங்க முடியாது, எனக்கு திருப்தி ஆயிடுச்சு, சரி கேட்க மாட்டாருன்னு. அதே போல நாங்க இந்த மாதிரி சுச்சுவேஷன் ஒரு செக்கிங் போறோம்னா எது உங்கள்கிட்ட இல்லையோ அதான் கேட்போம். ஓப்பனா சொல்லிடுறேன், உங்கள்கிட்ட எது இல்லையோ அதான் கேட்போம், புரியுதுங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், நேற்றை பார்த்தீங்கன்னா கேரளா வண்டி வருது. நான் ஆலப்புழக்காரன், அவனை செக் பண்றேன். இந்த விண்டோல டோர்ல கட்டன் போல் போடுவாங்க தெரியுமா, நீள மாட்டு, அந்த மாதிரி ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவன் எப்படி எனக்கு அவனு இங்கிருந்து துரத்தணும். எனக்கு எப்படி கேரளாக்காரன் இங்கிருந்து துரத்தணும், அதான் எனக்கு அது வந்து ஒரு 2 நிமிஷம் அதை கொடுத்து போறாரு, சரிங்களா? அது ஒரு விஷயம் இல்லை. இயற்கை என்ன இருக்கலாம், சரி, அவன் நிமிஷம் கொடுக்கலாம், திரும்ப கொடுங்க, சரிங்களா? சரி, ஓகே. நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், நடப்பவை.
அப்ப பழைய விஷயங்கள் ஞாபகம் இருக்குது. அப்ப போன வருஷம் நம்ம சொல்லிட்டு போனோம், 2 வருஷம் இந்த கடைக்கு வந்து நம்ம லைசன்ஸ் எடுக்க சொல்லியிருக்கோம், ஃபுட் சேஃப்டி லைசன்ஸ் எடுக்காம இருக்காங்க. வெறும் 1000 ரூபாய் கட்டி ஒரு லைசன்ஸ் எடுக்காம இந்த மாதிரி நடத்துறாங்க. அப்ப இவங்க மனப்பான்மை எப்படி இருக்கும்? அதுவும் நம்ம நேரடியா வந்து சொல்றோம், இது கேட்காம இருக்கிறப்ப அவருடைய மனப்பான்மை.